ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Varan Aanmeega thagaval. பெண்கள் இடது பக்கம் மூக்கு குத்தி இருந்தால் இதுதான் நடக்கும். என்ன நடக்கும்னு வாங்க பார்க்கலாம். இடது பக்கம் மூக்குத்தி அணிவதால் பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள், பிரசவ வேதனை, மூக்கு சம்பந்தப்பட்ட தொல்லைகள், ஒற்றை தலைவலி, மன அழுத்தம் மற்றும் நரம்பு பாதிப்புகள் குறைவடையும். மூக்கு துவாரத்தில் குத்தும் போது நரம்பு மண்டலங்களில் உள்ள கெட்ட வாயுக்கள் வெளியேறி உடல் நலம் மேம்படும் என்று கூறப்படுகிறது. இது அகுபஞ்சர் சாஸ்திரத்திலும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதுதான் நடக்கும். இல்லை வலது பக்கம் நீங்கள் மூக்கு குத்தி இருந்தீங்கன்னா இதுதான் நடக்கும். வாங்க பார்க்கலாம் என்ன நடக்கும்னா. பொதுவாக பெண்களுக்கு வலது பக்கம் மூக்கு குத்துவது சாஸ்திர ரீதியாகவும் உடல் நல ரீதியாகவும் சிறந்ததாக கூறப்படுகிறது. ஏனெனில் பெண்களின் இனப்பெருக்க உறுப்புகள் இனப்பெருக்க உறுப்புகள் இடது நாசியுடன் தொடர்புடையதாக இருப்பதால் வலது பக்கம் மூக்கு குத்துவது உடல் நலத்துக்கும் மகப்பேறு ஆரோக்கியத்துக்கும் நல்லதாக கருதப்படுகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.